எங்க அண்ணன் தேவையான விஷயம் மட்டும் தான் காதுல விழும்.
சூப்பர் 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 படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது படம்.
அப்பா பையன் காம்பினேஷன் பிடிச்சிருந்தது. சூப்பர் சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கும்.
சூப்பர்.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
நல்லா இருக்குதா படம்? சூப்பர்ண்ணா. ஆ பயங்கரமா இருந்துச்சு. மரண மாஸ்.
எல்லாமே Vijay sethupathi ரெண்டு பேர்த்தோட டுவோ நல்லா இருந்துச்சு. Vijay sethupathi அவர் பையன் சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஒரு பாட்டு வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருக்குண்ணா, செம்மையாக இருக்கு. ஆ சண்டை தானே, செம்ம செம்மையாக இருக்குண்ணா. சூப்பராக இருக்குண்ணா.
என்ன பிடிச்சது படத்தில்?
எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு போகிறது ரொம்ப பிடிச்சி.
நார்மலாக சைல்ட் டிராஃபிக்கிங், உமன் டிராஃபிக்கிங் பற்றி தான் கேள்விப்பட்டிருக்கேன். But skin trafficking was like இது நீட் டு பி கேர்ஃபுல், அவ்வளோதான். அதுதான் ரொம்ப ஸ்கேரியாக இருந்துச்சு.
இது ஸ்கின் டிராஃபிக்கிங் வந்து இது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நல்லா இருந்தது. ஓவரால் படம் நல்லா இருக்கு. Anjali யோட டிரான்ஸ்ஃபர்மேஷனும் பயங்கரமாக இருக்கு.
செகண்ட் ஹாஃப் நெவர் எக்ஸ்பெக்டட் இப்படி ஒரு சுச்சுவேஷன் பின்னாடி இருக்கும் அப்படின்ட்டு.
Vijay Sethupathi action super.
நல்லா இருக்கு. சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது?
அந்த ரெண்டு பில்டிங்லேருந்து உழு உழுறது சீன் பிடிச்சது.
நல்லா இருக்கு. அதனால் அந்த பையன் நல்லா நடிச்சிருக்கான்.
நல்லா இருக்கு ப்ரோ. விஜய் விஜய் ஆக்ட் செம்ம. படம் பக்கா மாசம் இருக்கு.
செம்மையா இருந்துச்சு.
Vijay sethupathi ஆக்டிங் எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
Vijay sethupathi ஆக்டிங் எப்படி?
சூப்பராக இருக்கு. மற்ற படத்தோட சூப்பராக நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. சூப்பராக
நல்லா இருக்குண்ணா படம். சூப்பராக நல்லா இருக்கு.
மெசேஜ் சொல்லியிருக்காரு, நல்ல மெசேஜ். வெளிநாட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு போன வீட்டு வீட்டு படித்து அது பேரண்ட்ஸ் பேச்சு கேட்க போகிறோம்னு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காரு.
அது நான் நல்லா சூப்பராக டென்டலாக இருக்குது.
படத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா அந்த பொண்ணுங்களாம் கட்டுவாங்க அந்த தோல் மாற்றுறது, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. வேறு லெவல் படம்.
பிடிச்சிருக்கு, செம்மையாக இருக்கும். மற்றபடி கேரக்டர் ஆக்டிவிட்டி எல்லாம் செம்மையாக இருக்குது.
வித்தியாசமான படம் சார். Vijay sethupathi நடித்ததில் இங்கேருந்து ஆரம்பித்து வெளியில் போய் கொஞ்சம் கலக்கிட்டு வர அப்படி நல்லா இருக்கு.
வெளிநாட்டிலேருந்து அந்த அவங்ககிட்ட இருந்து இங்கிலீஷ்காரன்ட்டு காப்பாற்றுறாங்க மானத்தை பிள்ளைங்களை எல்லாரையும். நல்லா இருக்கு, சூப்பராக ஓடும். பையனை வச்சு நடிச்சிருக்காரு வித்தியாசமாக. பையன் அதை விட ரொம்ப ஸ்டோரி பண்ணியிருக்கான். கல்லடிக்கிறதுல மெயினாக நல்லா பண்ணியிருக்கான். ரொம்ப பிடிச்சிருக்கு.